உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்கள் மற்றும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ராமலிங்க வள்ளல் பெருமானார் புலால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அதாவது பறவைக்கறி, விலங்கு கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, தாவரக்கறி மரக்கறி தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு உடனே இதை வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் எல்லாவற்றையுமே தமிழ்நாட்டில் சாதிய கண்ணோட்டத்தோடும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக பார்ப்பனிய பிராமணியம் செய்கிற செயலாகவே எல்லா செயல்களையுமே இங்கே பார்க்குமாறு ஒரு உளவியல் சிக்கலை இங்கே வந்து இந்த பெரியாரிய திராவிட இயக்கங்கள் ஏற்படுத்திவிட்டனன்னு பார்க்கிறோம். பார்ப்பனிய பிராமணிய மேலாதிக்கம் எங்கெல்லாம் இருக்கிறதோ, அதனுடைய தாக்கம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அவற்றை கூர்ந்து கவனிக்க வேண்டும், அதை விளக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. பிராமணியம் பார்ப்பனியம் மட்டுமல்ல, எந்த ஒரு சாதிய அதே போல மதவாத இந்த மேலாண்மை இருக்குமேயானால், மேலாதிக்கம் இருக்குமேயானால் அவற்றை கவனித்து சீர்படுத்த வேண்டியது என்பது அடிப்படை தேவை. அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்க்கும் பொழுது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா செயல்களையுமே இது வந்து இது பார்ப்பா உள்ளக்க வந்துட்டு இருக்கான், பிராமண உள்ளக்க வந்துட்டு இருக்கான் என்று பரப்பி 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 இத்தனை ஆண்டு காலமாக ஒரு சமூகத்தினுடைய பொது புத்தியில் வந்து ஒரு வியாதியை, உளச்சிக்கலை, ஒரு மனசிக்கலை ஏற்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அவர்கள் நல்ல நோக்கத்துக்கு செய்திருந்தாலும் அதனுடைய விளைவு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உளவியல் சிக்கலாக இந்த பெரியாரிய திராவிட மார்க்சிய என்று இயங்களை எல்லாம் தங்களுடைய வால் போல செருகி கொண்டு திரிபவர்களுக்கு ஆயிடுச்சுன்னு பார்க்குறோம் நாம. இப்போ இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் என்பது அதில் வந்து பெரியார் ஐயாவே என்ன சொல்கிறாங்க, அவர் ஏதோ சாதியத்தை உயர்த்தி பார்ப்பனியத்தின் அடிப்படையில் ஏதோ எழுதிட்டு போயிட்டார் அப்படிங்கிறார். இதே போல தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய பக்தி இலக்கியங்கள், தமிழருடைய ஞான இலக்கியங்கள், தமிழருடைய மெய்யியல், தமிழருடைய இலக்கியங்கள் எல்லாவற்றையுமே பார்ப்பாங்க வந்துட்டுருக்கிறான், பிராமணாக்கு வந்துட்டுருக்கான்னு எல்லா பக்கமே இங்கே அந்த பிராமணிய பார்ப்பனிய பூச்சாண்டியை காண்பித்து ஸ்டாம்ப் அடித்து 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 நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக மனிதனுடைய அன்றாட வாழ்விற்கு தேவையான ஒரு தகவல்களை ஆய்ந்து பார்த்து எடுத்துக்கொள்வதற்கு கூட இவற்றெல்லாம் மனத்தடையை ஏற்படுத்தி வச்சிருக்காங்கன்னு பார்க்கிறோம். ஆனால் தலைவர்கள் தெளிவாக இருந்தார்கள். எடுத்துக்காட்டாக ஈவே ராமசாமி பெரியார் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பனிய பிராமணியத்தை எதிர்ப்பதாக கூறினாலும் கன்னட பார்ப்பனரான கன்னட பிராமணரான ராஜகோபாலாச்சாரி என்கிற ராஜாஜியை இறுதி வரை விடாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டும் உறவும் நட்புமாக அவர் இருந்தார்னு பார்க்கிறோம். தன்னுடைய எல்லா விதமான சட்ட ரீதியான, வாழ்க்கை ரீதியான, தனிமனித ரீதியான பிரச்சனைகளை அவர்கிட்ட தான் தீர்வே கேட்டாருன்னு பார்க்கிறோம். எடுத்துக்காட்டாக தன்னுடைய திருமணத்துக்கு கூட வந்து அங்கே தான் போய் கேட்டார். தன்னுடைய சொத்துக்களை மீட்பதற்கு அவரே தான் வழக்கறிஞராக வச்சிருந்தார்னு பார்க்கிறோம். ஆக தலைவர்கள் தெளிவாக இருந்தார்கள். தலைவர்கள் தெளிவாக இருந்துட்டு அவங்க புறப்பட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவரை பின்பற்றுவதாக கூறக்கூடியவர்கள், மார்க்சியர்கள் என்று கூறிக்கொள்ளக்கூடியவர்கள், அம்பேத்கரியர் என்று கூறிக்கொள்ளக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இத்தகைய உளவியல் சிக்கலுக்கு ஆளாகி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ வள்ளல் பெருமானார் சொன்னது வந்து இந்த ஜீவகாருண்யம் என்கிற அடிப்படையில், உயிர் கருணை என்கிற அடிப்படையில் தான் வள்ளல் பெருமானார் இந்த புலால் மறுப்பு என்பதையே முன்னால் வைக்கிறார். ஏனென்றால் பிற உயிர்களுக்கு துன்பம் கொடுத்தால் அதற்கேற்ப மீண்டும் மீண்டும் நாம் பிறப்பெடுக்க வேண்டியதிருக்கும், நாம் மரணிக்க வேண்டியிருக்கும், மரணித்து திரும்பவும் பிறப்பெடுக்க வேண்டியதிருக்கும் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. எனவே மரணமில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுமேயானால் இந்த ஜீவகருணை என்று சொல்லக்கூடிய, ஜீவகாருண்யம் என்று சொல்லக்கூடிய உயிர்கருணையை மனதில் கொண்டு எல்லா உயிர்களும் நம்முயிர் போல் மதித்தல் வேண்டும் அப்படிங்கிறது தான் அடிப்படையில் வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்னா நீங்கள் கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிலிருந்து கண்ணுக்கு தெரியக்கூடிய யானை வரைக்குமே எல்லாம் தான் இருக்குது. இந்த மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா மனிதன் மட்டுமே தனித்த பிறவி அல்ல. இந்த எறும்பிலிருந்து யானை வரை இருக்கக்கூடிய எல்லா இந்த உயிரினங்களுக்குமே அத்தனை விதமான உயிரினங்களிலும் மனிதனும் ஒரு உயிரினம் என்கிற இந்த அடிப்படை இயற்கை உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானார் சொன்னது. இதன் அடிப்படையில் இந்த உயிர்கருணையும் ஜீவகருணையும் எழுந்துவிட்டால் பிற உயிர்களுக்கு மனிதன் துன்பம் இழைக்க மாட்டான். எப்படி அவன் துன்பம் இழைக்காத ஒரு நிலைக்கு மனதை வந்து அவன் பக்குவப்படுத்தி கொண்டானோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒன்றிய வாழ்க்கையை அடைகிறான். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கருணையை பெறுகிறான். மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்கான அந்த பாதையில் அவன் வந்து நடக்க தொடங்கிவிட்டான் என்று பொருள் அப்படின்னு தான் வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. ஆனால் இது என்ன சொல்லிட்டாங்க, சிறுதெய்வ வழிபாடு கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவர் சிறுதெய்வம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாரை சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியாது. அவர் பிரம்மா விஷ்ணு ருத்ரனை கூட சிறு தெய்வம் தான் சொல்கிறார். அவர் உண்மையான இறைவருக்கு கீழே பல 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 கோடி மடங்கு கீழே உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனவே அவர் சொல்லக்கூடிய சிறு தெய்வ வழிபாடு என்பதும் அதே போல் வந்து உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த சிறு தெய்வ வழிபாடுங்கிறது குலதெய்வ வழிபாடு வேண்டாம்னு சொல்லிட்டாரு. அங்கே ஆடு மாடு கோழி பலியிட்டு உண்பதை வேண்டாங்கிறாரு இவர். எதுக்கு வேண்டாம்னு சொன்னார்னா சாதி அடிப்படையில் சொல்கிறாரு அப்படின்னாங்க. அவர் எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னா தெள்ள தெளிவாகவே சொல்கிறார் வள்ளல் பெருமானார். இறைவனுடைய பெயராலும் கோவில்களின் பெயராலும் கடவுளின் பெயராலும் நீங்கள் இந்த கொலைபாதக செயலை செய்யாதீர்கள். நீ சாப்பிடனா தனியாக போய் சாப்பிட்டு போ, அதையே சாமிக்கு படைக்கிறேன்னு சொல்லி செய்கிற கடவுள் உங்களை கேட்டாரா? இதுதான் கடவுள் வந்து உயிர்கொலையை முதல்ல தான் படைத்த உயிரினங்களை தன் முன்னே கண் முன்னே கொள்வதற்கு எந்த கடவுளாவது எந்த இறைவராவது அதை ஏற்றுக்கொள்வாரா, விரும்புவாரா, அதை ரசிப்பாரா என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய கேள்வியினுடைய மறுபக்கமாக இருக்கிறது. இதெல்லாம் விட்டுட்டு வந்து வழக்கமாக எல்லாமே நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஒரு வியாதி பிடித்த அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உளவியல் சிக்கலுக்கு ஆளான இந்த மனச்சிக்கல் பார்வையிலேயே இவற்றையெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாவற்றிலுமே இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான செயல்பாடாக இருப்பதைப் போல இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடையேயும் எல்லா மக்களுக்கு இடையேயுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு வியாதியை வந்து ஒரு வைரஸை வந்து நுழைத்து விட்டு இருக்கிறது இந்த பெரியாரிய திராவிட மார்க்சியம் என்று சொல்லக்கூடிய அழைத்து கொள்ளக்கூடிய இந்த ஒரு இயக்கங்கள். இது வந்து நம்ம ஏன் பகிரங்கமாக சொல்கிறோன்னா, இதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் எல்லோருமே பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக தமிழர்கள் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழருடைய திருக்குறளை போனால் அது பாப்பான்னு சொன்னால் படிப்பாங்களா? படிக்க மாட்டாங்க. அதே போல் வந்து தொல்காப்பியத்தை போய் பாப்பனின்னு சொன்னால் படிக்க மாட்டாங்க. படிப்பாங்களா? படிக்க மாட்டாங்க. பக்தி இலக்கியங்களை படிப்பாங்களா? படிக்க மாட்டாங்க. ஆனால் அதற்குள்ளே இருக்கக்கூடிய உலகத்திற்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பேரறிவெல்லாம் அதில் இருக்குது. இப்போ இவங்க என்ன பார்த்தா இதனால் மறைமுகமாக யார் நன்மை அடைவதுன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்படிப்பட்ட தமிழர் இலக்கியங்களெல்லாம் ஒடுக்கிவிட்டு தாங்கள் கண்டுபிடித்ததெல்லாம் தமிழர் இலக்கியத்திலிருந்து திருடி எழுதியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவன் தன்னுடைய இதை வந்து வேறு மொழியில் கொண்டு வந்து தன்னுடைய அறிவு போல இங்கே காட்டுறதுக்காக முயற்சிகளுக்கு இது வந்து வழிவகுத்து விடுகிறது. இப்போ எடுத்துக்காட்டாக தமிழருடைய அத்தனை அறிவுகளையும் அதில் உள்ள சாறு பிழிந்து எடுத்துக்கொண்டு தான் சமஸ்கிருத நாகரி மொழியில் எழுதி கொண்டு தாங்கள் உருவாக்கியது போன்று வடவேத ஆரிய பிராமணர்கள் அவர்கள் வந்து எல்லாமே தாங்கள் உருவாக்கியது போன்று அவர்கள் வந்து இங்கே வந்து நமக்குள்ளே திணிக்கிறாங்க. எடுத்துக்காட்டாக நம்முடைய சதுராட்டம் என்கிற சதுராட்ட கலை தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் பரதமுனி என்கிற ஒரு கேரக்டரை உருவாக்கி அந்த பரதமுனி தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சாருங்கிற மாதிரி தாங்கள் கண்டு, அதாவது தங்களுடைய முன்னோர் வடவேத ஆரிய பிராமணர்கள் கண்டுபிடித்ததை போல இந்த ஒட்டுமொத்த பரதநாட்டியத்தையும் அவர்கள் உள்வாங்கி கொண்டு அவர்கள்தான் நமக்கு கற்றுக் கொடுக்குற நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டைச் சேர்ந்த பல அமைப்புகளுக்கு வந்து பல மத நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து எடுத்து சென்ற அறிவியலை அவர்கள் தங்களுடைய அறிவியல் போல ஆங்கில மொழியில் எழுதி கொண்டு இங்கே வந்து தமிழர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலை உருவாகுது. இதை இந்த பெரியாரிய திராவிட மார்க்சியம் வந்து இதற்கு வழிகோலியது அப்படின்னு பார்க்கிறோம். என்ன காரணம்னா, எனக்கு நான் தமிழில் உள்ள இந்த சிறப்புகளை பார்ப்பதற்கு தடையாக இவர்கள் உள்ளே வந்து என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் பாப்பாக்கு வந்துட்டு இருக்கிறா, பிராமணக்கு வந்துட்டு இருக்கிறா, அதை போய் பாத்திராத அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க. எனவே நான் அதை ஆராயவே நான் போகலை. அப்போ என்ன பண்ணுறான், அதையவே அதிலிருந்து கருத்துக்களை எடுத்துக்கொண்டு வேற ஒருத்தன் வந்து அவனுடைய மொழியில் எழுதி கொண்டு வந்து என்கிட்ட விற்கிறான். அப்போ வெள்ளக்காரன் சொன்னால் கரெக்டாக இருக்குண்டா, செவப்பாக இருக்கிறவன் வந்து பொய் பேச மாட்டான்டா என்கிற இந்த உளவியல் புத்தியை வந்து தமிழர்களுக்குள் ஏற்படுத்தி கொண்டு இத்தகைய பெரிய தமிழர்களுக்கு எதிரான விளைவுகளை ஏற்படுத்துவதற்கு இந்த பெரியாரிய திராவிட மார்க்சிய என்று தங்களை அழைத்து கொள்ளக்கூடிய இந்த இயக்கத்தினர் வந்து பன்னெடுங்காலமாக தொடர்ந்து பாடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புலால் மறுப்பையும் வள்ளல் பெருமானார் சொன்ன புலால் மறுப்பையும் சொல்கிறாங்க. ஐயா சொல்கிறது வந்து சிறுதெய்வ வழிபாடு கூடாதுன்னு சொல்கிறது காரணம், சிறுதெய்வ வழிபாடுங்கிறது விஷ்ணு, பிரம்மா, ருத்ரன் உள்ளிட்ட அவற்றையே சிறுதெய்வம் சொல்கிறாங்க. எனவே அதை ஆழமாக வந்து படித்து பார்த்து கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி படிக்கணும். அப்போ தான் அதுக்கு வந்து வாசிக்க புரியும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சிறுதெய்வ வழிபாடுன்னு சொல்லக்கூடிய குலதெய்வ வழிபாடு என்கிற பெயரில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி பலியிடுவது என்கிற இந்த உயிர்கொலையை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்கிறார். அவர் இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் சொன்னபோது இது என்ன பண்ணிட்டாங்க, எல்லாற்றையுமே சாதி முத்திரை குத்துவது போல் இது சாதி முத்திரை குத்தி ஒரு இடைப்பட்ட காலங்களில் ஒரு கணிசமான அளவு வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் வந்து இந்த Non Veg சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதை இப்படி தான் சொன்னாருங்கிற மாதிரி இவர்கள் உண்மையிலேயே பொய்யை வந்து ஒரு பொய்ப்பரப்புரையை உண்மையாக இவர்கள் ஒரு பொய்ப்பரப்புரையை மேற்கொண்டாங்க. பொய்ப்பரப்புரையை உண்மையாக மேற்கொள்வது இவங்களால தான் முடியும். ஸோ இப்படி மேற்கொண்டு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்குனாங்க. ஆனால் சமூக ஊடகங்கள் எல்லாம் வந்ததற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா யார் யாரோ எங்கெங்கோ வந்து ஆழமாக படித்தவர்கள் எல்லாம் தான் படித்து அதில் உள்ள உண்மையிலெல்லாம் இதை வந்து பொதுவெளியில் பகிர்றதுனால இவருடைய சாயங்கள் எல்லாம் வெளுத்து கொண்டு இருக்கின்றன, இந்த போலி முகமூடிகள் எல்லாம் கிழிந்து தொங்க தொடங்கி இருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ இந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவிஞர் தாமரை அவர்கள் தன்னுடைய முகநூலில் ஒரு பதிவு, பழைய பதிவு தான், மீள்பதிவாக இட்டிருந்தாங்க. பழைய பதிவும் நான் வாசிச்சிருக்கேன். இப்போ மீள்பதிவு இட்ட போதும் நான் வாசிச்சேன். நான் இதில் வந்து அவங்க ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி அந்த பெயரெல்லாம் குறிப்பிடல. ஆனால் அவர் சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவருடைய பதிவு அப்படியே நான் குரல் பதிவாக போட்டிருக்கேன். அதை நீங்கள் கேட்டுட்டு வாங்க. அப்போ அடுத்தது நம்ம பேசுகிறதுக்கு வசதியாக இருக்கும்.
உயிர்களை கொல்லாமை என்பது மனித மனத்தின் அடிப்படை இரக்க உணர்விலிருந்து வருவது என்பதை புரிந்து கொண்டால் என் உணவு, என் தட்டு, என் உரிமை போன்ற அசட்டு முழக்கங்களில் இருந்து தப்பிக்கலாம். பிற உயிர்களை கொல்லாமைக்கு சாதி, மதம், இனம், மொழி, நாடெல்லைகள் உட்பட எந்த வரையறையும் கிடையாது. உயிரினங்கள் நம்மைப் போலவே வலி உணருகின்றன. அவற்றுக்கு வலி தரக்கூடாது, அவ்வளவுதான். இதைத்தான் நனி சைவம், வீகன் என்று கூறுகிறோம். சைவ சமயத்துக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. சைவ உணவு, அசைவ உணவு ஆகியவை உடனே புரிந்து கொள்ளும் அளவிற்கு புழக்கத்தில் இருப்பதால் நனி சைவம் என்கிறோம். சைவம் என்கிற வழிபாட்டு முறை அல்லது சமயம் உணவு பழக்கத்திற்கு ஆகி வந்ததால் இது ஆகுபெயர் இலக்கண வரிசை. பின்குறிப்பு: அற உணர்வு, உடல் நலம், புவி வெப்பமயமாதல் ஆகிய மூன்றின் அடிப்படையில் நனிசைவம், வீகனிசம் உலகெங்கிலும் பயிலப்படுகிறது. வெளிநாடுகளில் வேகமாக பரவி வரும் இந்த கருத்து அரசாங்கங்களாலும் கைக்கொள்ளப்படுகிறது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் இந்தியாவிலும் பரவும். என்னை பொறுத்தவரை அறவுணர்வே காரணம். கடந்த 5 ஆண்டுகளாக முழுமையான நனிசைவம் பயில்கிறேன். புரதக் குறைபாடு உள்ளிட்ட எந்த உடல்நலக் குறைபாடும் ஏற்படவில்லை. 55 வயதை கடந்த என் தோற்றத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே புகைப்படத்தை வெளியிடுகிறேன். குழந்தைகள் இயல்பிலேயே விலங்குகளை நேசிப்பவர்கள். தாங்கள் உண்ணும் உணவு தாங்கள் நேசிக்கும் விலங்கை கொன்று வருவது என்று தெரிந்தால் கதறி துடித்து விடுவார்கள். அவர்களுக்கு அதை தெரிய விடாமல் செய்து பழக்கத்தின் காரணமாக ஊன் உண்ணியாக்குவது வளர்ந்தவர்களின் வன்முறை. இதைத்தான் இதுவரை உலகெங்கும் செய்து வந்திருக்கிறோம். இனி மெல்ல மெல்ல அந்த நிலை மாறும். உண்ணும் உணவு மட்டுமல்ல, விலங்குகளை வேறெந்த வகையிலும் பட்டு, உரோமம், நகம், தந்தம், தோல் பொருட்களால் ஆன உடைகள், பொருட்கள் பயன்படுத்துவது, விலங்கு காட்சி சாலை, சர்க்கஸ் போன்ற பொழுதுபோக்கு அரங்குகள், யானை, குதிரை, கழுதை, ஒட்டகம் உள்ளிட்டவற்றின் மீது சுற்றுலா சவாரி, சல்லிக்கட்டு, சேவற்சண்டை போன்ற விளையாட்டுகள், ஆய்வுக்கூடங்களில் பரிசோதனைக்கு பயன்படுத்துவது உட்பட அனைத்தும் துன்புறுத்தாமல் இருப்பதே நனி சைவம். இதை கடைபிடிப்பது எனக்கு எளிதாக உள்ளது. எந்த சிரமமும் இல்லை. மனிதனுக்கு எப்படி உரிமை உள்ளதோ அதுபோன்று வலியுணரும் உயிர்களுக்கும் உள்ளது.
விலங்குகளை துன்புறுத்தலாம் என்றால் மனிதர்களையும் அதேபோல் துன்புறுத்தலாம். ஐயோ எனக்கு வலிக்கிறதே, ஐயோ என்னை துன்புறுத்துகிறார்களே என்று அழுது புலம்பக்கூடாது. மனிதனுக்கு மனித உரிமை சரியென்றால் அதை நீட்டித்து விலங்குகளுக்கு விலங்குரிமை தருவதுதான் சரி. கவிஞர் தாமரை.
இப்போது கவிஞர் தாமரை அவர்கள் தன்னுடைய முகநூல் பதிவில் நனி சைவம் என்கிற பெயரில் இட்ட பதிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் வந்து இந்த பார்வையில் தான் இதை சொன்னார். இதுக்கு ஒரு படி மேலே போய் இது வந்து ஒரு மனித இயல்பில் வந்து தாமரை அவர்கள் சொல்லியிருந்தாலும் வள்ளல் பெருமானார் அடுத்த கட்டமாக நகர்ந்து என்ன போகிறாருன்னா, இப்படி நீ செய்யாத இருக்கும்போது தான் உனக்கு உயிர் பற்றிய உணர்வு வரும். உயிர் பற்றிய உணர்வு வரும். எல்லா உயிர்களும் தம்முயிர் போல் வந்து மதிக்கக்கூடிய உணரக்கூடிய அந்த தன்மை வரும். அதிலிருந்து தான் அடுத்த கட்டமாக மரணமில்லா பெருவாழ்வு வாழ்க்கையை நோக்கி செல்லலாம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். ஸோ கவிஞர் தாமரை அவர்கள் இந்த அளவில் நிறுத்தி கொள்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் தெள்ள தெளிவாக அருமையான மிக அருமையான புரிதலோடு தாமரை அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக அடிப்படையில் மனித இரக்கம்னு ஒன்று இருக்குது மனுஷனில். மனிதனுக்கு உணர்வு இருக்கிறத வந்து நிச்சயமாக இந்த பெரியாரிய மார்க்சிய திராவிடர்கள் ஏற்றுக்கொள்வாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க இருக்கிற ஒரே உணர்வு வந்து எல்லாமே பார்ப்பனியம் எல்லாமே பிராமணியம் என்கிற உணர்வை தவிர வேறு எந்த உணர்வுமே அவங்ககிட்ட இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அவர்கள் தாங்கள் செய்வதற்கு மட்டும் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா பகுத்தறிவு என்று பெயரிட்டுக்குவாங்க. அடுத்தவங்க யாராவது பகுத்தறிவோடு செஞ்சாங்கன்னா அது பார்ப்பனிய பிராமணியத்தினுடைய சங்கித்தனம் அல்லது வந்து பார்த்திங்கன்னா காலித்தனம் அப்படின்லாம் வந்து வர்ணனை பண்ணுவாங்க. இது அவர்களுடைய உளவியல் சிக்கல், அது மனச்சிக்கல், ஒரு மனக்கோளாறு, சரிங்களா? அந்த அடிப்படையில் நம்ம எடுத்துக்குவோம். இப்போது தாமரை அவர்கள் அவர் சொல்கிறது வந்து இந்த உயிர் இரக்கம், அடிப்படை இரக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து பிற உயிர்களை துன்பம் இழைக்காமல் இருக்கணும். இந்த அடிப்படை அறிவு உணர்வு இருந்தாலே நீங்கள் வந்து இயல்பாகவே நாம் வந்து மரக்கறி தாவரக்கறியை நோக்கி போயிடுவோம். உடனே இந்த விஞ்ஞானிகள் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, ஏன் தாவரக்கறி மரக்கறி வந்து அது வந்து கொலை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. நீ வேரோடு பிடுங்கி தின்னால்தான் அது வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கொலைபாதகத்துக்கு ஈடானதாகும். ஆனால் நீங்கள் இப்போ கீரையெல்லாம் பிடுங்கி திங்கிற அப்படின்னா, வேரோடு பிடுங்கி திங்கிற அப்படின்னா அந்த கீரை அப்படியே நீங்கள் வந்து அதை பறிக்காமல் விட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுவே வாடி போய் வதங்கி போயிடும். எனவே அத்தகைய நிலையில் முதிர்ந்த நிலையில் தான் நம்ம அதை வந்து எடுத்து உண்ண வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவது, அவ்வாறு நீங்கள் எடுக்கும் பொழுது அது வந்து ஓருயிர் தாவரம் என்கிற காரணத்தினால அதனுடைய வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஆற்றல்கள்லாம் பூமியோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால நீங்கள் அவற்றை பிடுங்கினாலும் கூட அவை துடிக்காது, அவற்றுக்கு வலி வந்து பார்த்திங்கன்னா வலி உணர்வு இல்லை அப்படிங்கிறதான் அடிப்படையாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய செடிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நெல்மணிகள் கோதுமைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே அவை வந்து நெல்கள் வந்து முத்தி கீழே விழுந்து விடக்கூடிய தருணத்தில் தான் அதை தட்டி எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். அதன் பிறகு காய்கனிகள் அப்படிங்கிறது மரத்தோடு பிடுங்கி திங்கிறது கிடையாது, மரத்தில் உள்ள கனிகளை பிடுங்கி தான் தின்கிறோம் அப்படிங்கிறது அடிப்படை. நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாத விவாதங்களுக்கு உள்ளே போகும்போது எல்லா உயிரினங்களும் இது உயிரினம்தான் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் உண்மையிலேயே வள்ளல் பெருமானாருடைய மரணமில்லா பெருவாழ்வு வாழ்க்கை அப்படிங்கிறது என்னென்னா, அந்த சித்த வாழ்க்கை, சித்தி வாழ்க்கை என்ன அப்படிங்கிறதுனா, இந்த தாவரக்கறி மரக்கறி உணவையும் கூட உண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கட்டத்திற்கு பிறகு நீங்கள் உணவே உண்ண வேண்டிய தேவை இருக்காது. இதனால் சிறுநீரும் இல்லை, அதே போல் உடல் கழிவான மலம் என்று கூறக்கூடிய கழிவும் வராது. இந்த நிலைதான் மிக உயரிய நிலை. அந்த நிலையை அடைந்து விட்டால் நீங்கள் இந்த தாவரக்கறி, இந்த லாஜிக்கலாக ஆர்கியூ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுவும் உண்ண வேண்டிய அவசியமில்லை. தொழுவூர் வேலாயுதம் அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாருடைய முதன்மை சீடராக இருந்தவர். அவர் தன் வாக்குமூலத்தை சொல்லியிருக்காங்க, வள்ளல் பெருமானாரை 3 நாளைக்கு ஒரு முறை ஒரே ஒரு கவளம் சாப்பாடு சாப்பிடுவோம். கவளம்னா இந்த அளவுன்னு வச்சுக்கோங்களேன். உண்பார். உண்டு விட்டு கொஞ்சம் சர்க்கரை தண்ணீர், நாட்டு சர்க்கரை தண்ணீரை, வெந்நீரை குடிப்பாங்க, அவ்வளோதான். அதன் பிறகு அவர் உணவு உண்டே நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அத்தகைய நிலை வந்து ஏற்படும் பொழுது தாவர உணவையும் நாம் உண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் மிக உயரிய நிலை. ஃபுல்ஃபில்டு என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், மிக முழுமையான ஒரு நிலை. எனவே இந்த புலால் மறுப்பும் தாவர உணவை அதுவரையிலும் உண்டு கொள்வது என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தற்காலிகமானது தான். இதுலேயும் வள்ளல் பெருமானார் நிறைய விதிமுறைகளை சொல்லியிருக்காங்க. தாவர உணவில் எதெல்லாம் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது முழுக்க முழுக்க சுத்த சன்மார்க்க வாழ்க்கையில் நீங்கள் வந்து முழுமையாக ஈடுபட்டு போகும்போது அதெல்லாம் நீங்கள் வந்து உணரலாம். மற்றபடி பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க முதல் கட்டமாக பிற உயிர்களை துன்பப்படுத்தாமல், துடிக்காமல், அவை கொல்லாமல் அவற்றை உண்ண வேண்டும் என்பதுதான் முதல் விதியாக இருக்குது. நீங்கள் ஹலால் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அந்த முறையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த விலங்கை வந்து துடிதுடிக்க வைத்து கொன்று திங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அதனுடைய விதியாக இருக்குது. அதற்காகத்தான் அவர்கள் வந்து கழுத்தில் அறுத்து அதற்கு வந்து வலியே தெரியாமல் அதை வந்து இறக்கச் செய்து அதை வந்து தொழுது வணங்குவது என்பது வச்சுருக்காங்க. வள்ளல் பெருமானாரோட சன்மார்க்கத்தில் அதுவும் இல்லை. நம்ம என்னங்கன்னா கவிஞர் தாமரை அவர்கள் சொன்னதை போல எந்த உயிரையும் எப்பொழுதுமே நாம் வந்து கொன்று உண்ண வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னென்னா எல்லா உயிர்களும் நம் உயிர். நம்மளே நம்ம கையை தின்னுக்குவோமா, விரலை தின்னுக்குவோமா, நம்ம காலை கடிச்சு தின்னுக்குவோமா, அதுபோல தான் நம்முடைய சக உயிரினங்கள் அப்படிங்கிறது தான் இந்த தாமரை அவர்களுடைய புரிதலில் சொல்லப்பட்டிருக்கிறது. தாமரை அவர்கள் வள்ளல் பெருமானாரை பற்றி பெயரை குறிப்பிடாவிட்டாலும் கூட உண்மை இதுதான். இதுதான் 1823ஆம் ஆண்டு தோன்றிய வள்ளல் பெருமானார் தன் வாழ்நாள் முழுவதும், வாழ்நாள்னா நம் கண்முன்னே தோன்றிய அந்த காலகட்டங்கள் முழுவதுமே இந்த உலகத்திற்கு உணர்த்தியது. இதற்காகத்தான் சத்திய தர்ம சாலையும் அமைச்சு வச்சாங்க. இறைவனை அடைய வேண்டுமேயானால் முதலில் உயிர்கருணை வேண்டும், தாமரை சொல்லக்கூடிய இந்த அடிப்படை இரக்க குணம் வேண்டும். இரக்கமும் விசுவாசமும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உயிர்கருணையும் தயவும் கொண்டிருத்தல் வேண்டும். இதுதான் வள்ளல் பெருமானார் வலியுறுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. தாமரை அவர்கள் சொல்கிறாங்க, மேலை நாடுகளில் இது இப்போ வந்து அதிகமாக பரவிட்டு இருக்கு.
அது இந்தியாவுக்குள்ளே வரும்னு தாமரை சொல்கிறாங்க. இதிலிருந்து நமக்கு தெரியுது என்னென்னா, வள்ளல் பெருமானாருடைய செயல்பாடுகள் தாமரை அவங்களுக்கு அறிந்திருக்க அவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். உண்மை என்னென்னா, 1823க்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் காலத்தில் சொல்கிறாங்க, நாம் இப்பொழுது சொல்லக்கூடியது நம்மை சுற்றி உள்ள இங்கே அன்பர்களுக்கு புரியாமல் இருக்குது, இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் மேலை நாடுகளில் ரஷ்யா, அமெரிக்கா போன்ற நாடுகளெல்லாம் நம்முடைய ஆசிய நாடுகள் மற்றும் மேலை நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அங்கிருந்தெல்லாம் அறிஞர்களும் ஞானிகளும் இவற்றை பற்றி அறிந்து இவற்றை உலகத்திற்கு முன்னெடுத்து செல்வார்கள் அப்படின்னு அப்போ சொன்னார். அதன்படியே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்காரங்களாம் வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. வெளி உலகத்திற்கு ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய கொள்கைகளெல்லாம் அவருடைய உபதேசங்கள் எல்லாம் சென்று சேர ஆரம்பித்தன. அது மட்டும் இல்லை, ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தர் புதுச்சேரியில் இன்னும் இருக்காங்க. அந்த ஐயா தான் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்காரங்க, ஃபாரினர்ஸ், வெள்ளைக்காரர்கள் வந்து வடலூர் வருவது, சிதம்பரம் வடலூரெல்லாம் வரும்போது அந்த ஐயா கூட தான் போவாங்க. அவர் தான் அழைச்சிட்டு போவார். போயிட்டு ஏராளமான பேர் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரர்கள், வெளிநாட்டுக்காரர்கள் சத்தியஞான சபைக்கும் தர்மசாலைக்கும் வந்து இந்த உபதேசங்களை பற்றியெல்லாம் அறிந்து கொண்டு ஏற்கனவே சென்றிருக்காங்க. இது ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டன அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி மேலை நாடுகளிலெல்லாம் இந்த இது பரவிதான் தற்பொழுது அவர்கள் வீகான் என்று, வீகனிசம் என்று வெவ்வேறு பெயர்களில் அவர்கள் கொண்டு வந்ததைப் போல கொண்டு வந்தாங்க. முன்னாடியே சொன்னது மாதிரி தான் இது நமக்கு வந்து வெள்ளைக்காரன் சொன்னாலும் வடக்கத்திக்கார வெள்ளை வெள்ளையர்னு செக்கச்சவேல் இருக்கிறவங்க சொன்னால் தான் நம்ம அறிவு நினைப்போம். அது நம்முடையது தான் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாமல் இருப்பது தான் நம்முடைய அறியாமை அப்படிங்கிறதே நம்ம மனசில் வச்சுக்கணும். தாமரை அவர்களுடைய இந்த பதிவு மிக உன்னதமான பதிவு, மிக நேர்த்தியான பதிவு. உண்மையை சொல்லப்போனால் தமிழர்கள் வந்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று சொல்வது தமிழருடைய அறம். அந்த அறத்தினுடைய அடிப்படையில் நாம் நின்றாலே போதுமானது. அந்த அறத்தைத்தான் ராமலிங்க வள்ளல் பெருமானார் போதிக்கிறார். ஜீவகருணை என்கிற ஜீவகாருண்யம் என்கிற உயிர்கருணை என்கிற அடிப்படையில் தயவு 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 என்று வள்ளல் பெருமானார் சொல்வதற்கு காரணம் அதுதான். இறைவனுடைய குணமும் அதுதான். இறைவனுடைய குணத்தை மனிதன் பெற்றுவிட்டால் மனிதனும் இறைவனாகலாம் என்பதுதான் நம்முடைய வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினர் அளிக்கக்கூடிய உபதேசமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.